இரண்டு நமக்கே திருமணம் நடப்பது போல் கனவு பொதுவாக திருமணம் நடைபெறுவது போல் கனவு கண்டால் மனம் கட்டுப்படுத்தல் தற்காலிகமாக திட்டமிடுதல் சிறை செல்லுதல் கவலை மன அழுத்தம் மன தளர்ச்சி போன்றவற்றை குறிக்கும் திருமண தனவு பலன்கள் ஒன்று திருமணம் நடப்பது போல் தனவு கண்டால் என்ன பலன் கனவில் உங்களுக்கு திருமணம் நடப்பது போல் தனவு வந்தால் தங்களுக்கு ஏதாவது வியாதியினால் துன்பம் ஏற்படும் என்று அர்த்தமாகும் நான்கு தங்களுக்குத் தெரிந்த பெண்ணை திருமணம் செய்வதாக ஒருவர் கனவு கண்டால் தன் வருந்தால மனைவிக்கு நல்ல கணவராக இருப்பார் என்று அர்த்தமாகும் ஐந்து இதுவரை தாங்கள் அறிந்திடாத ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பது போல் கனவு கண்டால் அவளை கனவில் பார்க்க முடியாத நிலை வந்தால் அது அவருடைய இறப்பை குறிக்கலாம் அல்லது தன் பழைய வீட்டில் இருந்து புதிய வீட்டிற்கு குடி போவதையும் குறிக்கும் ஆறு திருமண கனவு பலன்கள் நோய்வாய்ப்பட்ட பெண் அவருடைய கனவில் இதுவரை அறிந்திடாத ஒரு ஆணை திருமணம் செய்வதாக கனவு கண்டால் அந்த பெண் அந்த நோயினால் மரணம் அடைவாள் என்று அர்த்தமாகும் ஏழு கனவு காண்பவர் ஒரு பாரம்பரியமான திருமணத்தில் கலந்து கொள்வது போல் கனவு கண்டால் அவர்களுக்கு நன் மதிப்பும் புதிய வேலையும் கிடைக்கும் எட்டு திருமணம் செய்து கொண்ட பெண் இறந்தது போல் கனவு கண்டால் அவர்களுக்கு நல்ல வேலை கிடைத்தும் கஷ்டப்பட்டு உழைத்தும் கூட அவர்களுக்கு மேலும் மேலும் கஷ்டமும் துன்பமும் நிகழும் என்று அர்த்தமாகும் ஒன்பது கர்ப்பமடைந்த பெண் திருமணம் செய்து கொண்டது போல் தனவு கண்டால் அவளுக்கு பெண் குழந்தை பிறக்கும் என்று அர்த்தமாகும் பத்து திருமணம் செய்து கொண்ட ஆண் அல்லது பெண் வேறு ஒருவரை திருமணம் செய்து கொள்வது போல் தனவு கண்டால் அவர்களுக்கு கிடைக்கப் போகும் வெகுமதிப்பை உணர்த்தும் பதினொன்று திருமணம் செய்வது போல் தனவு காண்பது கண்டங்களை குறிக்கிறது எனவே பணப்புழக்கத்திலும் வாகன பயணங்களிலும் எச்சரிக்கை தேவை நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளவாம்